இருக்காங்க. ஸ்பெஷலா விஜயோட வீட்டில தான் இவங்க ரெண்டு பேரும் பாட்டு பாடி என்ஜாய் பண்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறமா பிரதர்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து சூப்பரா இப்படி ஒரு ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பலருமே இந்த வீடியோவை ட்ரெண்டிங்க்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த வாரம் விஜய் அண்ட் காவேரியோட ப்ரமோஸ் தான் ஒன் பை ஒன்னா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயுமே இப்போ ஸ்பெஷலா விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேரோட லவ் சீன்ஸ் தான் நம்ம முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி அதிகமாக காட்டிட்டு இருக்காங்க. கான்ட்ராக்ட் முடிஞ்ச ரெண்டு பேரும் சீக்கிரமாவே பிரிய போறதா பேசிட்டு இருக்காங்க. ஆனா காவேரி மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. விஜய் அவரோட மனசுக்குள்ளாரையே நான் உன்னை அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டேன், நீ என்னோட பொக்கிஷோண்டி, உன்னை அவ்வளோ சீக்கிரம்லாம் விட மாட்டேன், நீ இல்லாம ஒரு அஞ்சு நிமிஷம் கூட என்னால் இருக்க முடியல, எப்படி ஆயுசுக்கும் நான் உன்னை விட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொமான்டிக்கா மனசுக்குள்ளேயே லவ் பண்ணிட்டு இருக்காரு. அதுலயும் ஸ்பெஷலா காவேரியை நீ முக்கா பைத்தியம் அப்படின்னு எல்லாம் கியூட்டான வேர்ட்ஸ்ல எல்லாம் மனசுக்குள்ளாரையே பேசிட்டு இருப்பாரு. இந்த எபிசோட் ரிலீஸ் ஆனதுல இருந்து ஃபேன்ஸ் பலருமே விஜய் அண்ட் காவேரி எப்ப ப்ரப்போஸ் பண்ணிப்பாங்க, ரெண்டு பேரும் எப்ப அவங்களோட லவ்வை கன்ஃபர்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷனோட காத்துட்டு இருக்காங்க. இடையில கொஞ்ச நாளா வெண்ணிலாவோட சீன்ஸ் வந்ததால விஜய் அண்ட் காவேரிக்குள்ளார விரிசல் ஏற்படும் அப்படின்னு பலருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கொஞ்ச நாளா வெண்ணிலாவோட சீன் காமிக்காததுனால விஜய் அண்ட் காவேரியை சீக்கிரமா சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு ஃபேன்ஸ் பலருமே அவங்களோட ரெக்வஸ்ட்டை வச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில விஜய் அண்ட் காவேரிக்கு ரீசெண்ட் டேஸா நிறைய அவார்ட்ஸ் கிடைச்சிட்டு தான் இருக்கு. Best romantic pair on screen, best pair அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக நிறைய அவார்ட்ஸ் அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில ரியல் லைஃப்லேயும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு பலருமே அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனை வச்சிட்டு இருக்க நிலையில இந்த கொஸ்டினுக்கு விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே அமைதியாக தான் இருந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை உண்மையிலேயே ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்கன்னா கூடிய சீக்கிரமாவே அவங்களே ரிவீல் பண்ணுவாங்க அப்படின்னு பலருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து இப்போ சீரியல்ல அதிகமாக விஜய் அண்ட் காவேரியோட சீனை காமிங்க, ஏன்னா அவங்களுக்காக தான் இங்க நாங்க எல்லாரும் சீரியலே பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பலருமே அவங்களோட ரெக்வஸ்ட்டை தொடர்ந்து வச்சுட்டு வராங்க.